நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவு கடுமையான மன உளைச்சல்லையும் கடுமையான கஷ்டத்துலேயும் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான வீடியோ பதிவு. இது வந்து உங்களுக்கு சற்று ஆறுதலாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இதை கொஞ்சம் கேளுங்க, சரிங்களா? ஒன்றுமில்லை, ஒரு சின்ன கதை தான், அதை சொல்லிடுறேன். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இன்னும் ஒரு 2-3 மாதங்கள் பொறுங்க. ஆசிரியர் பணி கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த முறை நான் வந்து சொல்கிறேன், சொல்யூஷன் இருக்கும், சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், இன்னொரு தேர்வு, அதாவது 10 வருடம் ஆனவங்களுக்கு இன்னொரு தேர்வு இருப்பதற்கான வாய்ப்பு 95% குறைவு, சரிங்களா? இன்னொரு தேர்வு இருப்பதற்கான வாய்ப்பு, அதாவது போட்டித் தேர்வு இருப்பதற்கான வாய்ப்பு மீண்டும் சொல்கிறேன், 10 வருடம் ஆனவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, 2018 போட்ட ஜிஓ அது 149 கண்டிப்பாக இருக்கும். வருங்காலங்களில் தேர்வு, அதாவது இப்போ எழுதுகிறவங்களுக்கெல்லாம் இன்னொரு போட்டித் தேர்வு நிச்சயம் வந்து இருக்கும், அதிலெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. காலம் கடந்தவர்களுக்கு வேணுமானால் இன்னொரு போட்டித் தேர்வு இருப்பதற்கான வாய்ப்பு 95% குறைவு அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்கிறேன் மன உளைச்சலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு. அதாவது ஒரு பெரிய பணக்காரர் வெளிநாட்டு பயணத்துக்காக நாளைக்கு காலையில் வெளிநாட்டு பயணத்துக்காக போகணும். தன்னுடைய டிரைவர்கிட்ட, சரிங்களா, தன்னுடைய டிரைவர்கிட்ட காலையில் 3 மணிக்கு ரெடி ஆயிரு, 4 மணிக்கு ஃப்ளைட்டு, நம்ம வந்து ரெடி ஆகிட்டு போயிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அன்று இரவு வந்து உறங்குறாங்க, சரிங்களா? அந்த டிரைவரு அந்த பணக்காரர் எல்லாம் உறங்குறாங்க. காலையில் டிரைவர் கொஞ்சம் தூங்கிட்டார், சரிங்களா? அவர் கொஞ்சம் லேட்டாக தூங்கிட்டார். கால் மணி நேரம் வந்து லேட் ஆயிடுச்சு, சரிங்களா? ரொம்ப வேகமாக புறப்படுறாங்க. காரில் எவ்வளோ வேகமாகவும் காலையில் புறப்படும் போது ஃப்ளைட்டு வந்து மிஸ் ஆயிடுது. டிரைவரை வந்து கடுமையாக வந்து திட்டுறாரு. சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பணக்காரர் வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்த மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு, அந்த ஃப்ளைட்டு விட்டதுனால முக்கியமான விஷயம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக வந்து டிரைவரை வந்து திட்டுறாரு. திட்டிட்டு சரி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு புறப்பட்டு டிரைவரும் அந்த பணக்காரரும் வராங்க. வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு செய்தி அவருக்கு வந்து அந்த பணக்காரருக்கு கிடைக்கிது. என்ன அப்படின்னா, அவர் செல்லக்கூடிய இருந்த அந்த ஃப்ளைட்டு விபத்துக்குள்ளாயிடுச்சு, சரிங்களா?
விபத்துக்குள்ளான அந்த தகவல் கேட்டதும் அந்த பணக்காரருடைய மனநிலை எந்த மாதிரி இருக்கும், அந்த டிரைவரை அப்போ வந்து என்ன மாதிரி நினைப்பார் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்கள், சரிங்களா? அப்போ அந்த பணக்காரருடைய மனநிலை உயிர் தப்பிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அப்போ வந்தது, சரிங்களா? ஆக உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, அது நல்லதுக்கே நடக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு நீங்கள் வந்து வரணும் அப்படிங்கிற தகவலை தான் நான் வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி நண்பர்களே.